ஸ்ரீமாத்ரே நமக. நம்முடைய Srividya Channel நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஏற்கனவே நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், ஆண்டு பெயர்ச்சி பலன்கள் வெளியிட்டோம். எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, மாத ராசி பலன்கள் வெளியிடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அந்த மாதத்திற்கான ராசி பலன்கள் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பார்த்து ரொம்ப பேர் நல்லா இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது, இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குலாம் என்னோட மனமார்ந்த நன்றிகள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு அது ஒரு உற்சாகத்தை கொடுக்கும், எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி. தனுசு ராசிக்கு இந்த மார்கழி மாதம் ராசி பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ரொம்ப ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசியிலே சூரியன் அமரக்கூடியது. தனுசு ராசியில் இந்த மார்கழி மாதம் முழுவதும் சூரியன் அமர்கிறார். அதை ஜென்ம சூரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராசியிலே சூரியன் அமர்வது ரொம்ப விசேஷமானது. அதோட கூட ஜனவரி 1லேருந்து புதனும் இணைந்து புதனும் சூரியனும் நட்பு பாலிக்கிறார்கள். பொதுவாக அந்த புதனோட சூரியன் இணையும் போது அது ஜென்மத்தில் வந்தால், ஜென்ம புதனாக வந்தால் சொத்துக்கள் வாங்குவதற்கு யோகங்கள் வரும். இடம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு, நகைகள் வாங்குவதற்கு அல்லது வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் வரும். அதே போல் தொழிலில் வளர்ச்சி, முன்னேற்றம், தொழிலை விரிவுபடுத்துவதற்கோ தொழிலில் அபரிவிதமான லாபங்களை பெறுவதற்கோ யோகங்கள் இருக்குது. ரொம்ப ஒரு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். குரு மறைவாக இருந்தாலும் கூட குருவுடைய பார்வை தனுசு ராசிக்கு 2ஆம் வீட்டில் விழுவதால் வாக்கு தனவரஸ்தானத்தில் விழுவதால் தனவரங்கள் ஏற்படும். அதே போல் குடும்பஸ்தானத்தில் குரு பார்வை இருப்பதால் திருமண தடைகள் நீங்கும். யாராவது தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் வந்து வந்து தட்டி போனால் அந்த திருமண தடை நீங்கி திருமண யோகங்கள் வரும். அதே போல் தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் யாராவது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாலோ, அரசு வேலைக்கு முயற்சிகள் செய்து கொண்டிருந்தாலோ, இல்லை அந்நிய நாட்டு நிறுவனங்களுக்கு முயற்சி செஞ்சிருந்தாலோ அதுக்கு யோகங்கள் வரும். ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா ராசிக்கான குரு பகவான் இந்த ராசிக்கு 2ஆம் வீட்டை குரு பார்ப்பது ரொம்ப விசேஷமானது. அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவோட தன்மையினாலும் பெரிய அளவு கெடுதல்கள் கிடையாது. ராகு கேதுனால பெரிய பாதிப்புகள் இல்லை. இந்த மாதம் முழுவதுமே சனியினாலும் எந்த பாதிப்பும் இல்லை. 3ஆம் இடத்தில் தான் சனி அமர்ந்திருக்கிறார். வலிமை ஸ்தானத்தில் சனி இருப்பதனால் நமக்கு எந்த கெடுபலன்களோ பாதிப்போ கிடையாது. இந்த சனியினால் வரக்கூடிய தொந்தரவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, யார்ட்டையாவது நம்ம வாக்குவாதம் பண்ணுறது, யார்ட்டையாவது தேவையில்லாமல் சின்ன சின்ன மனக்கசப்புகள், சிறு சிறு சண்டைகள் மட்டும் வந்து போகும். பெரிய அளவில் பாதகங்கள், பெரிய அளவு பாதிப்புகள், கெடுபலன்கள் எதுவும் கிடையாது. ரொம்ப ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
இருந்தாலும் குரு வந்து ஆறில் மறைந்திருப்பதனால் போக்குவரத்துகளில் கவனமாக இருக்கணும், வாகனங்களில் கவனமாக இருக்கணும். ஏதாவது சிறு சிறு விபத்துக்களோ காயங்களோ சின்ன விரைய செலவுகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் போக்குவரத்துகளில் வெளியிடங்களுக்கு போகும்போதோ இல்லை யார்கிட்டயாவது பணம் கொடுக்கும்போதோ ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கிறது நன்மையை தரும். பொதுவாக வந்து குருவுடைய பார்வை ரெண்டாம் வீட்டில் இருந்தாலும் கூட குரு மறைவாக இருப்பதனால் சிறு சிறு உபாதைகள், உடல் உபாதைகள், சிறு சிறு காயங்கள், சிறு சிறு விபத்துகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு சேத்திரங்கள் ஏதாவது இருந்தால் தென்திட்டை, ஆலங்குடி, திருச்செந்தூர் என்ற குரு சேத்திரங்களை போய் வணங்கலாம். அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியோ நவகிரகத்தில் இருக்க குருவையோ வணங்கி வந்தீங்கன்னா மேலும் சிறப்பான நன்மைகளை பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரிய வரும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வசக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.